நமக்குள்ளே அடிப்படையான ஒரு சக்தி மையம் இருக்கிறது. அந்த சக்தி மையம் தான் அனைத்து இயக்கங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார். அஜாதவாதம் என்ற கருத்துப்படி இந்த உலகமானது மனதினுடைய சிருஷ்டி என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் காணும் இந்த உலகம் நீங்கள் உறங்கும் போது காணும் கனவுகளுக்கு எந்த விதத்திலும் குறைந்தது அல்ல. இந்த உலகம் நீங்கள் காணும் கனவே என்கிறது. அது ஒரு தத்துவம். எனவே இந்த அடிப்படையின்படி இதெல்லாம் கனவு என்றால் இந்த கனவு எங்கிருந்து புறப்படுகிறது, எங்கிருந்து தொடங்குகிறது, இந்த கனவினுடைய தொடக்க புள்ளி எது என்பதை நமது முன்னோர்கள் ஆராயத் தொடங்கி அதனுடைய மூலம் எங்கே இருக்கிறது என்பதை கண்டறிந்தார்கள். அதனுடைய தொடக்க புள்ளி இவையெல்லாம் எங்கிருந்து தொடங்குகிறது? உங்களுக்கு அறிவு இருந்தாலும் சரி, புத்திசாலித்தனம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த விதமான உணர்வுகள் இருந்தாலும் சரி, உங்களுடைய உடலும் மனம் எந்த உச்சத்தை தொட்டாலும் அல்லது எந்த தாழ்நிலையை அடைந்தாலும் இதற்கெல்லாம் என்ன காரணம், அது எங்கிருந்து இதற்கான தூண்டுதல் நிகழ்கிறது என்பதை அவர்கள் ஆராய்ந்து அந்த இடத்தை கண்டுபிடித்தார். அந்த இடத்தினுடைய பெயர் தான் மூலாதாரம். மூலாதாரம் என்றால் மூலம், எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக விளங்குவது, ஆதாரமாக விளங்குவது, ஆதார சக்தி என்று பொருள். இன்னும் வேறு வகையில் சொல்ல போனால் நமக்குள்ளே ஒரு மூலம் இருக்கிறது, படைப்பவன் இருக்கிறான், படைத்தவன் இருக்கிறான். இந்த மூலம் இருக்கிறது என்பதற்கான ஆதாரம் தான் மூலாதாரம். நமக்குள்ளே இதைத்தான் நம்ம மூலவர்னு சொல்றோம். உற்சவர் வேற, மூலவர் வேற. மூலவர் என்றால் அங்கே உள்ளேயே அசையாமல் இருப்பவர், எப்போதும் இருப்பவர். எனவே நமக்குள்ளே இருக்கும் இந்த மூலம் எப்போதும் அசையாமல் இருக்கிறது. இந்த மூலம் நமக்குள்ளே இருக்கிறது என்பதற்கான ஆதாரம் மூலாதாரத்தில் இருக்கிறது. எனவே மூலாதாரம் என்பது நமக்குள் இருக்கும் சக்தி மையத்தின் சேமிப்பு கிடங்கு. அங்கிருந்து தான் மற்ற பாகங்களுக்கு அது பகிர்ந்தளிக்கப்படுகிறது அந்த சக்தி. இந்த மூலாதாரம் தொடங்கி சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை என்று 6 சக்கரங்களாக இந்த சக்தி மையத்தை பிரித்திருக்கிறார்கள். இந்த மூலாதாரத்தில் தொடங்கும் இந்த அசைவானது, இதை ஏன் சக்கரங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால், மூலாதாரத்தில் இருக்கும் இந்த சக்தியானது ஒரே இடத்தில் சுழன்று கொண்டிருக்கும். ஒரே இடத்தில் சுழல்வதால் சக்கரம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் சுத்திட்டு இருக்கும். அதன் மேல நீங்க ஏதாவது வச்சா அதுதான் நகர்ந்து போகுமே தவிர சக்கரம் சுத்திட்டு தான் இருக்கும். சக்கரம் அங்கே தான் இருக்கும். இப்போ பஸ்லயோ வேற வாகனத்திலேயோ ட்ரெயின்லயோ நீங்க பாத்தீங்கன்னா சக்கரம் அங்கேயே தான் இருக்கும், ட்ரெயின் வேற பக்கம் போயிடும். அந்த மாதிரி இந்த 6 சக்கரங்களும் அங்கதான் இருக்கும். ஆனால் அதன் மூலம் இந்த மனிதனுடைய உணர்வு வேறு தளத்திற்கு போய்விடும். எனவே முதல் சக்கரமான இந்த மூலாதாரத்தில் எப்படி இந்த சக்தியானது முடங்கி கிடக்கிறது, அதை எப்படி உயர்த்துவது என்ற ஆராய்ச்சி தொடர்ந்திருக்கிறது. மூலாதாரத்தில் சக்தி முடங்கி இருக்கிறது என்பதை கண்டறிந்த நம்முடைய முன்னோர்கள் இது எதனால் முடங்கி இருக்கிறது, இந்த சக்தி ஏன் மேலேறவில்லை என்பதை ஆராய்ந்தார்கள். மூலாதாரத்தில் சக்தி ஏன் முடங்கி கிடக்கிறது என்றால் இன்னொரு சக்கரத்திலிருந்து இந்த சக்கரத்திற்கு இணைப்பு கிடைக்கவில்லை. மூலாதார சக்கரம் இயங்க தொடங்கிவிட்டது என்றால் அது தானாகவே அடுத்த சக்கரமான சுவாதிஷ்டானத்தோடு இணைந்து கொள்ளும். எனவே இந்த இரண்டு சக்கரங்களுக்கும் இடையே இணைப்பு ஏற்படாத போது இந்த சக்கரம் தனியே சுழல்கிறது.